Hi, this is Vashiba Tales. உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறது வஷிபா. இன்றைக்கி நம்ம அரபு நாட்டை சேர்ந்த ஒரு கதையை பார்க்க போகிறோம். இது பெருசும் இல்லை சிறுசும் இல்லை, ஒரு மாட்ரேட்டான கதை. ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த கதையோட டாபிக் மாய குதிரை. பெர்சிய நாட்டில் எப்போவும் புத்தாண்டு அப்போ எல்லா மக்களும் ரொம்ப சந்தோஷமாக பல கேளிக்கை விளையாட்டுகளை விளையாடி பல சாகசங்களை மன்னர் முன்னாடி செஞ்சு காட்டி மகிழ்ச்சியாக அவங்களோட புத்தாண்டை நடத்துறது வழக்கம். வெகு விமரிசையாக நடக்கக்கூடிய அந்த புத்தாண்டு விழாவில் மக்கள் எல்லோருமே அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச சாதனைகளையும் வித்தைகளையும் மன்னர் முன்னாடி செஞ்சு காட்டி பரிசு பெற்றதையே அவங்களோட பாரம்பரியமாக வச்சு நடத்திக்கிட்டு வராங்க. அந்த மாதிரி ஒரு புது வருடப்பிறப்பு அன்னைக்கு அரசர் முன்னாடி கேளிக்கை விளையாட்டுகள் வந்து நடந்துட்டுருக்கு. அப்படி நடந்துட்டுருக்கும்போது விழா முடிகிற தருவாயில் ஒரு இளைஞன் மர குதிரை ஒன்றை எடுத்துகிட்டு வந்து அரசர் முன்னாடி நிற்கிறான். அரசே, இது வரைக்கும் நீங்கள் பார்த்த எல்லா வித்தைகளுக்கும் மேலாக ஒரு வித்தையை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். இந்த குதிரை ஒரு மாய குதிரை. இந்த குதிரை மேலே நீங்கள் ஏறி அமர்ந்துக்கிட்டீங்கன்னா இந்த குதிரை நீங்கள் இந்த உலகத்தில் எங்கே போகணுன்னு நினச்சாலும் அந்த இடத்துக்கு நிமிஷத்தில் உங்களை கூட்டிகிட்டு போய் நிறுத்திடும் அப்படின்னு சொல்கிறான். பெர்சிய நாட்டு மன்னருக்கு இந்த மாதிரியான செயலில் ரொம்ப ரொம்ப விருப்பம் ஜாஸ்தி. அதாவது இந்த மாதிரி அதிசயமாக நடக்கவே நடக்காது, இல்லைன்னா புதுசாக எதையாவது காட்டினா அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு பரிசு பொருட்களை நிறைய அள்ளி இறைப்பார். என்னதான் அரசரால் அதை நம்ப முடியலனாலும் அவருக்கு சின்னதாக ஒரு ஆர்வம் எட்டி பார்க்குது. அதனால இது நிஜமா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் அந்த மர குதிரையை ஒரு நிமிஷம் மேலும் கீழும் பார்க்குறாரு. நிஜமாவே ஒரு உண்மையான குதிரையை போல காட்சியளித்த அந்த மர குதிரை ஒரு சாதாரண மர குதிரை மாதிரி தான் இருந்தது. சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு அண்ணருக்கு ஒரு எண்ணம் எழ அந்த இளைஞனை பார்த்து சொல்கிறாரு, வெகு தூரத்தில் ஒரு மலையை குறிப்பிட்டு காட்டி அதோட அடிவாரத்தில் ஒரு பனை மரத்தின் கிளையை முறித்து எடுத்துட்டு வா, அப்போ நீ சொல்கிறத நான் உண்மைன்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த இளைஞன் உடனே மர குதிரை மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு குதிரையோட கழுத்து பக்கத்தில் இருந்த ஒரு மரையை திருகிறான். உடனே அந்த குதிரை ஆகாய விமானம் போல தரையிலிருந்து மேலே கிளம்பி வானத்தில் பறந்து சிறிது நேரத்துக்கெல்லாம் அவங்க கண்ணுக்கே தெரியாத மாதிரி மறைஞ்சு போகுது. இதையெல்லாம் அரசரும் அங்கே கூடியிருந்த மக்களும் ஆவலோட ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. வானத்தில் அவன் எங்கே போகிறான், அவன் எப்படி மறையிறான், இருக்கிற பெரிய உருவம் சின்ன சின்னதாக மாறி ஒரு சின்ன புள்ளி மாதிரி மாறி மறைஞ்சே போயிடுது.
அங்கே கூடியிருந்த எல்லோரும் ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட போனவன் திரும்பி வருவானா இல்லை வரமாட்டானா, அவனுக்கு என்ன ஆச்சுன்னு வெகு நேரமாக காத்துட்ருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் சென்றதுக்கு அப்புறமா வானத்தில் ஒரு சின்ன கரும்புள்ளி நகர்ந்து வர்றது போல தெரியுது. தூரத்தில் தெரிஞ்ச அந்த கரும்புள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள நோக்கி வர்றதையும், அந்த கரும்புள்ளி ஒரு பெரிய இளைஞனோட உருவத்துக்கு மாறுறதையும் அவங்க கண்ணு முன்னாடி பார்க்குறாங்க. இதை பார்த்த மக்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு அதிர்ச்சியிலையும் ஆரவாரத்துலேயும் பொங்குறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் இந்த மாதிரி ஆகாய விமானம்லாம் ரொம்ப கம்மி இல்லையா? இதெல்லாம் அவங்களுக்கு காண கிடைக்காத ஒன்று மாதிரி தான், அதாவது அதிசயம் மாதிரி தான். அதனால் அதே நேரத்தில் மேலே பறந்து வந்துட்டு இருந்த அந்த இளைஞன் அவனோட குதிரையை தரையிறக்குறான். அவன் கையில் ஒரு பனை மரத்தோட கிளையும் இருக்குது. அதை பார்த்த அரசர் அவனை பாராட்டி, உண்மையிலே இது ஒரு பெரிய சாகசம்தான், இந்த மாதிரியான ஒரு விந்தையை என் வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை, இந்த குதிரையை நானே வாங்கிக்கிறேன், இதோட விலை எவ்வளவுன்னு கேட்குறாரு. இதோட விலை எவ்வளவா இருந்தாலும் அதை நான் உனக்கு கொடுக்க தயார் அப்படின்னு பெர்சிய நாட்டு மன்னர் அந்த இளைஞன்கிட்ட சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த இளைஞன் அரசர்கிட்ட சொல்கிறான், அரசே, இதை பணத்துக்காக நான் விற்க மாட்டேன். இந்த குதிரை ரொம்ப ரொம்ப பொக்கிஷம் போன்றது, அதனால் இது பணத்துக்காக நான் கண்டிப்பாக உங்ககிட்ட விற்க மாட்டேன். ஆனால் இந்த குதிரைக்கு சமமான ஒரு பொருளை நீங்கள் எனக்கு கொடுத்தா நான் கண்டிப்பாக இந்த குதிரையை உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்ட அரசர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு, இந்த குதிரைக்கு சமமான ஒரு பொருள் என்கிட்ட இருக்கா, அப்படி என்ன பொருள் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன்கிட்ட கேட்குறாரு. அதை கேட்ட இளைஞன் அரசர்கிட்ட, தங்கள் மகளான இளவரசியை எனக்கு இந்த குதிரைக்கு பதிலாக நீங்கள் திருமணம் செஞ்சு வச்சா நான் இந்த குதிரையை உங்ககிட்டயே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி இளைஞன் சொல்கிறான். இதை கேட்ட அரசரோட மகன் உடனே கொந்தளித்து எழுறான். இந்த மாதிரி ஒரு விஷயம் உன் கனவுல கூட நடக்காது, இதை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக அந்த இளைஞனை பார்த்து கத்துறான் இளவரசன். உடனே அரசர் அவனை சமாதானப்படுத்தி, இந்த குதிரை ரொம்ப ரொம்ப பொக்கிஷமானது தான், இந்த மாய குதிரை எனக்கு கண்டிப்பாக வேணும், ஆனால் இந்த மாய குதிரையை நான் வாங்கிக்கிறதுக்கு முன்னாடி இதை எப்படி இயக்கணுன்ற வித்தையை நீ போய் கற்றுக்கிட்டு வா. அப்படி கற்றுக்கிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த குதிரையை நம்மளே வாங்கிக்கிட்டு இளவரசியை நம்ம அவ அந்த இளைஞனுக்கு திருமணம் செய்து வைத்திடலாம் அப்படின்னு சொல்லி அரசர் இளவரசன்கிட்ட சொல்கிறாரு. இதையெல்லாம் அங்கே இருந்த எல்லா மக்களும் அந்த இளைஞனும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
உடனே அந்த இளைஞன் அரசர்கிட்ட, இந்த மாய குதிரையை இயக்கிற விதத்தை இளவரசருக்கு சொல்லி கொடுக்கறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இளவரசனை அந்த மாய குதிரைக்கு அருகில் கூட்டிக்கிட்டு வரான். இளவரசனை அந்த மாய குதிரைக்கு மேலே ஏறி அமர சொல்கிறான். இளைஞன் அந்த குதிரையை இயக்கும் விதத்தை முழுசாக சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே இளவரசன் அவசரப்பட்டு அந்த குதிரைக்கு கழுத்து பக்கத்தில் இருந்த ஒரு மறையை திருகிடுறான். மறுகணமே அந்த குதிரை மேலே எழும்பி பறக்க தொடங்குது. அதை பார்த்து அங்கே இருந்த எல்லா மக்களும் ஐயோ ஐயோன்னு கத்துறாங்க. கூடவே இளவரசனும் ஐயோ அம்மான்னு கத்துறான். ஏன்னா அந்த குதிரையை எப்படி தரை இருக்கணும்னு அவன் கற்றுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி செலுத்தணுன்றதையும் அவன் கேட்கல. ஏறி உட்கார்ந்த உடனே அதோட காதுகிட்ட இருந்த மறையை அமுக்கி அவன் மேலே பறக்க தொடங்கிட்டான். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அரசர் உடனே ரொம்ப பயந்துட்டாரு. இங்கே என்ன நடந்துட்டுருக்குன்னு சுதாரிக்கிறதுக்கு முன்னாடியே இளவரசன் அந்த கூட்டத்தோட கண் பார்வையிலிருந்து மறைஞ்சு போயிட்டான். இதை பார்த்த அரசர் ரொம்ப மனம் உடைஞ்சு, மோசக்காரனே, என் மகன் பத்திரமா திரும்பி வர வரைக்கும் நீ இந்த நாட்டு சிறையில் இருப்ப அப்படின்னு சொல்லி கோபமாக கத்துறாரு. அவனை சிறையில் அடைக்கும்படி உத்தரவும் போட்டுறாரு. மாய குதிரையில் போயிட்டுருக்க நம்ம இளவரசருக்கு அந்த பயணம் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்குது. மாய குதிரை வானத்துக்கு மேலே இல்லையா பறக்குது, அது பல மேகங்களை கடந்து வான வீதியில் வேகமாக பறந்து போயிட்டுருக்கு. குதிரையின் மேலிருந்தவாறே அவன் உலகத்தை பார்க்குறான். பூமியில் இருக்க காடுகளும் மலைகளும் நதிகளும் அவன் கண்ணுக்கு ஏதோ கோலம் போட்டது போல தெரியுது. சிறிது நேரத்தில் ஆகாயத்தில் உல்லாசமாக பறந்துட்டு இருந்த நம்ம இளவரசருக்கு கீழே இறங்க வேண்டும் அப்படின்னு தோணுது. உடனே அந்த குதிரையோட கழுத்து பக்கத்தில் இருந்த மறையை திருக ஆரம்பிக்கிறான். ஆனால் குதிரையோ கீழே இறங்காம மேலே மேலே பறக்க தொடங்குது. இளவரசனுக்கு பயம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. அந்த மறையை முன்னும் பின்னும் இழுக்கிறான். பின்னாடி மேலே கீழேன்னு எல்லா பக்கமாகவும் திருகிறான். ஆனால் அந்த குதிரை கொஞ்சம் கூட கீழே இறங்கவே இல்லை. மாறா உயர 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 பறந்துக்கிட்டு வேகமாக வேற பறக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்த இளவரசனுக்கு மரண பயம் கண்ணில் தெரியுது. அப்போது அவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. வேகம் அதிகரிக்க அதிகரிக்க பயத்தால் அந்த குதிரையோட கழுத்து பகுதியை கெட்டியாக பிடிக்கிறதுக்கு கட்டி பிடிக்கிறான்.
அப்போது அந்த குதிரையோட காதுக்கு பின்னாடி ஒரு திருகு ஆணி இருக்கிறத அவன் பார்க்குறான். அதை பார்த்த உடனே அந்த திருகு ஆணியை அவன் திருகுறான். என்ன ஒரு ஆச்சரியம்! மறுகணமே அந்த மாய குதிரை வேகம் தணிந்து மெல்ல மெல்ல கீழே இறங்குது. அப்போது இரவு நேரமாக வேற இருந்ததுனால வானத்தில் நட்சத்திரங்கள் பிரகாசிச்சுட்டு இருக்கு. குதிரை மெல்ல மெல்ல பூமியை நோக்கி வந்து கொண்டே இருக்குது. அதை சம தரையில் இறக்கிறதுக்கு இளவரசனுக்கு தெரியலை. ஆனால் எப்படியோ கீழே போனால் போதும், தரையில் கீழே இறக்கி விட்டுட்டாலே நம்ம இறங்கி ஓடி போயிடலான்னு நினச்ச இளவரசன் எப்படியோ இறங்கு அப்படின்னு பொறுமையாக விட்டுட்டு அவன் பாட்டு சுற்றி அந்த நட்சத்திரங்களை ரசித்த வண்ணம் கீழே இறங்கிட்டு இருக்கான். முடிவில் குதிரை ஒரு பெரிய மாளிகையோட மேல் மாடத்து முற்றத்தில் இறங்கிடுது. அந்த மாளிகை முழுவதும் பளிங்கினால் கட்டப்பட்டிருக்கு. இளவரசன் குதிரையிலிருந்து கீழே இறங்குறான். அங்கு பளிங்குனால கீழே போவதற்காக படிக்கட்டுகளும் அமைக்கப்பட்டு இருக்கு. இளவரசன் அந்த படிக்கட்டுகளின் வழியே கீழே இறங்கி போகிறான். ஒரு பெரிய கூடம் ஒன்று இருக்கு. அங்கு பல கரிய நிறமுள்ள அடிமை பெண்கள் அந்த கூடத்தை ஒட்டியுள்ள ஒரு அறையின் முன்னாடி தூங்கி கொண்டு இருக்காங்க. இளவரசன் சப்தம் எதுவுமே போடாம அடிமேல் அடி வைத்து மெல்ல மெல்ல அந்த அறை வாயில அடையிறான். அறை வாயிலில் ஒரு திரை சீலை தொங்கிட்டு இருக்கு. இளவரசன் அந்த திரை சீலையை நீக்கிட்டு உள்ள பார்க்குறான். உள்ள உயரிய வேலைப்பாடுடன் அமைந்த ஒரு கட்டில்ல ஒரு அழகிய ராஜகுமாரி தூங்கி கொண்டிருப்பதை அவன் பார்க்குறான். இளவரசன் மெல்ல நடந்து கட்டில் அருகில் போகிறான். சிறிது நேரம் இளவரசியோட முகத்தையே அவன் ரசித்து பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த இளவரசியோட கையை மெதுவாக வருடுறான். இளவரசி திடுக்கிட்டு கண்களை திறந்து பார்க்குறான். எதிரே இருந்த ஆடவனை கண்டு அவ கத்த முயற்சி செய்கிறான். ஆனால் இளவரசன் அவ வாயை மூடி மெதுவான குரலில் சொல்கிறான், இளவரசி, நான் பெர்சிய நாட்டு இளவரசன், உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். நான் ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இங்கே வந்திருக்கேன், நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பணிவோட கேட்குறான். அவனை பார்த்ததுமே இளவரசிக்கு பிடிச்சி போயிடுது. கவலைப்படாதீங்க, நான் உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிய இளவரசி தூங்கி கொண்டிருந்த அடிமை பெண்களை கூப்பிடுறா. அவர்கள் அங்கே வந்ததும், இவர் நம்முடைய விருந்தாளியாக இங்கே வந்திருக்காரு, இவருக்கு சாப்பிட்றதுக்கும் தங்கிறதுக்கும் ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறா. அவர் உத்தரவிட்ட சிறிது நேரத்திலேயே உணவும் அவர் தங்கிறதுக்கு அறையும் ஏற்பாடு செய்யப்படுது.
நீங்கள் எப்படி இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி இளவரசி கேட்குறா. அதுக்கு எனக்கு இப்பொழுது அகோர பசியாக இருக்குது, சாப்பிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்து கொண்ட பின்னாடி என்னோட கதையை உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன இளவரசன் அங்கே வச்சிருந்த உணவு பதார்த்தங்களை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறான். இளவரசி இதற்கு முன் இப்படிப்பட்ட அழகிய வாலிபனை பார்த்ததே கிடையாது. அவ வங்காள தேசத்து அரசரோட மகள். கோடை காலத்தில் மட்டும் தங்குவதற்காக அவளுக்காக அவங்க அப்பா கட்டி கொடுத்த தனியான அரண்மனையில் அவ தோழிகளோட வாழ்ந்துட்டு இருக்கா. அந்த சமயம்தான் இளவரசன் அந்த மாளிகைக்கு மேலே வந்து இறங்குறான். இளவரசனோட அழகுல மயங்கி போன இளவரசி இவனையே மணப்பது அப்படின்னு முடிவும் செஞ்சுக்கிட்டா. நல்லா சாப்பிட்டு ஓய்வெடுத்துட்டு வந்த இளவரசன் இளவரசிக்கிட்ட தன்னோட விவரத்தை பற்றி விளக்குறான். கூடிய விரைவில் தன்னோட நாட்டுக்கு திரும்பணும்னு அவன் அவகிட்ட சொல்கிறான். இதை கேட்ட இளவரசி உடனே மன வருத்தப்பட ஆரம்பிக்கிறான். உடனே இளவரசன், என்னை பிரிஞ்ச என் தாய் தந்தையரும் என் நாட்டு மக்களும் ரொம்ப வருத்தத்தோடு இருப்பாங்க. நான் அவங்க கிட்ட போய் நான் உயிரோடு தான் இருக்கேன், நலமாக இருக்கேன்ற செய்தியை சொல்லணும் அப்படின்னு சொல்லி இளவரசிக்கிட்ட சொல்கிறான். அது மட்டும் இல்லை, நான் ஊருக்கு போயிட்டு என்னோட தாய் தந்தையரோட திரும்ப வந்து உன்னை முறைப்படி பெண் கேட்டு உன்னை மணந்து கொள்வதாகவும் அவளுக்கு வாக்கு கொடுக்குறான். இதை கேட்ட வங்க நாட்டு இளவரசிக்கு கொஞ்சம் சந்தோஷம் இருந்தாலும் சில நாட்களாவது நீங்கள் இங்கே தங்கிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி இளவரசனை வற்புறுத்துறான். அவளோட வேண்டுகோளுக்கு இணங்க சில நாட்கள் அங்கேயே தங்கி இருக்க சம்மதம் தெரிவிக்கிறான் இளவரசன். அவனுக்கு கூடிய விரைவிலேயே பெற்றோர் ஞாபகம் வர, நீண்ட நாட்களாக தன்னை பிரிந்து இருக்கும் அவர்கள் வேதனையோடு இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் ஊருக்கு இப்போவே கிளம்புறேன்னு சொல்லி கிளம்புறான். அப்பொழுது இளவரசி தங்களை பிரிஞ்சு என்னால் இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு சொல்லி இளவரசனோட கைகளை பற்றி கொண்டு அழ ஆரம்பிக்கிறா. அதை பார்த்த இளவரசன், சரி அப்போ நீயும் என்னோட வா, என்னோட மர குதிரையில் ஏறி நம்ம நம்ம நாட்டுக்கு போய் அங்கேயே நான் என் தாய் தந்தையர்கிட்ட சொல்லி உன்னை மணம் முடிச்சுக்கிறேன், பின்னாடி உங்கள் அப்பா கிட்ட போய் நம்ம திருமணத்தை பற்றி விளக்கலாம் அப்படின்னு சொல்லி இளவரசியை தன்னோட வருமாறு அழைக்கிறான். இதை கேட்ட இளவரசியும் சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அவனோட கிளம்புறா. இப்போ பெர்சிய நாட்டு இளவரசனும் வங்க நாட்டு இளவரசியும் அந்த மாய குதிரை மேலே ஏறி கொண்டு பெர்சிய நாட்டை நோக்கி பறக்கிறாங்க.
பெர்சிய நாட்டு எல்லையை அடைஞ்சதும் மாய குதிரையை கீழே இறக்குறான் இளவரசன். ஊரெல்லாம் கருப்பு தோரணங்கள் கட்டியிருப்பதையும் மக்கள் கருப்பு உடைகள் அணிந்து கொண்டு துக்கத்தோடு செல்வதையும் இளவரசன் பார்க்குறான். உடனே குதிரையிலிருந்து கீழே இறங்கி அங்கு சென்ற மக்களிடம், நீங்கள் ஏன் கருப்பு உடைகள் அணிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். இளவரசரை கொஞ்சம் கூர்ந்து கவனித்த மக்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்ய தொடங்குறாங்க. இளவரசரே, தாங்கள் இவ்வளவு காலமாக திரும்பி வராததுனால நீங்கள் எங்கேயாவது இறந்துட்டு இருப்பீங்கன்னு நினச்சி நாங்கள் உங்களுக்கு இறுதி கடன் செய்கிறதுக்காக நிச்சயித்திருக்கோம். அதனால தான் நாங்கள் கருப்பு உடைகளை அணிஞ்சு ஊர்வலமாக போய்கிட்டு இருக்கோம். துக்கத்தை அனுஷ்டிக்கிறதுக்காக நாட்டு மக்கள் அனைவரும் கருப்பு உடைகளை அணிஞ்சு ஊர்வலங்களாகவும் அங்கு அங்கு தங்களுக்கு அஞ்சலி செலுத்திக்கிட்டும் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட இளவரசன் உடனடியாக தன்னோட மாய குதிரை மேலே ஏறிக்கிட்டு அரண்மனையை நோக்கி பறக்கிறான். அங்கு அவனை கண்ட அடிமைகள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. வங்க நாட்டு இளவரசியை அந்த புறத்தில் விட்டுட்டு தன் தந்தையை பார்த்து விட்டு வருவதாக கூறிட்டு அரசவைக்குள்ளே நுழையிறான் இளவரசன். இளவரசன் திரும்பி வந்ததை அறிந்த பெர்சிய நாட்டு மன்னன் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். இளவரசன் மாய குதிரையை பற்றின முழு கதையையும் அவன் வங்க நாட்டு இளவரசியை பார்த்ததையும் அவளை கூட்டிட்டு வந்திருக்கிறதையும் பற்றி அவர் தந்தை கிட்ட விளக்குறான். பின்னர் அரசர் அந்த மாய குதிரையோட சொந்தக்காரனான இளைஞனை சிறையிலிருந்து விடுதலை செய்ய உத்தரவிடுறாரு. அங்கிருந்த காவலர்கள் அந்த இளைஞனை சிறையிலிருந்து விடுவிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போது அந்த இளைஞன் அவங்க கிட்ட கேட்குறான், திடீர்னு எதுக்காக என்னை விடுதலை செய்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த காவலர் திரும்ப இளவரசன் மாய குதிரையோட திரும்ப வந்திருப்பதாகவும் தான் கூட வங்க நாட்டு இளவரசியை கூட்டிட்டு வந்திருக்கிறதாகவும் நாளைக்கே அரசர் அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் செய்து வைக்க போவதாகவும் காவலர் அந்த இளைஞன்கிட்ட சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த இளைஞனின் உள்ளத்தில் ஒரு வஞ்சக எண்ணம் தோன்றுது. இளவரசர் அந்த புறத்திற்கு செல்வதற்கு முன்னாடியே அந்த இளைஞன் அந்த புறத்துக்கு போய் புதிதாக வந்திருக்கக்கூடிய வங்க நாட்டு இளவரசி கிட்ட, இளவரசர் உங்களை இந்த மாய குதிரையில ஏற்றி கூட்டிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை நம்பின வங்கத்து இளவரசி அவன் கூட அந்த மாய குதிரையில ஏறி உட்கார்றான். அந்த வினா பொழுதே அவனும் அந்த மாய குதிரை மேலே ஏறி உட்கார்ந்துக்கிட்டு அந்த குதிரையோட கழுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மறையை திருகுறான். உடனே அந்த குதிரை மேலே மேலே பறக்க ஆரம்பிக்குது.
ஆரம்பத்தில் இளைஞன் கூறியது உண்மை அப்படின்னு நம்பின இளவரசிக்கு கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக டவுட் வருது. நம்ம ஏமாற்றப்பட்டோமோ அப்படின்னு யோசித்த அவ அந்த இளைஞன் கிட்ட தன்னை எப்படியாவது இள இளவரசன் கிட்ட சேர்த்து விடும்படி கெஞ்சுறா. ஆனால் அந்த இளைஞனோ அவளோட வேண்டுகோளை ஒரு பொருட்டா கூட மதிக்கலை. அது மட்டும் இல்லாமல் உன்னை நான் தான் திருமணம் செஞ்சு கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லி அவளை மிரட்டி அங் அந்த குதிரை மேலே உட்கார வைக்கிறான். அந்த சமயம் இளவரசர் இளவரசியை பார்க்கறதுக்காக அந்த புறத்தை நோக்கி வராரு. அப்போது தனக்கு முன்னாடியே இளைஞன் அங்கு வந்து மாய குதிரையுடன் இளவரசியையும் கடத்திட்டு சென்று விட்டதை இளவரசர் அறிந்து கொள்கிறாரு. அவருக்கு இதனால் மன வருத்தம் ஏற்பட்டாலும் எப்படியாவது இளவரசியை நம்ம தேடி கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு ஒரு முடிவோட அவர் அங்கேருந்து புறப்படுறாரு. ஒரு துறவி போல வேடம் அணிந்து கொண்டு ஊர் ஊராக சுற்றி இளவரசியை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடலான்னு முடிவு பண்ணி அதே மாதிரி தன்னோட தோற்றத்தை மாற்றிக்கிட்டு ஊர் ஊராக புறப்பட தயாராகிறாரு. மாய குதிரையின் மேலே சென்று கொண்டிருந்த இளைஞன் ஆயிரக்கணக்கான மைல்களை கடந்து விட்டான். இந்தியாவில் உள்ள தன் ஊரை நோக்கி அவன் வந்துட்டு இருக்கும்போது அவனுக்கு ரொம்ப பசி எடுக்குது. மெல்ல மாய குதிரையே கீழே இறக்குறான். அவன் இறங்கிய இடம் ஒரு காட்டை ஒட்டி உள்ள ஒரு நகரமாக இருக்குது. இது காஷ்மீர் நாட்டை சேர்ந்த ஒரு பகுதி. மாய குதிரையை கீழே இறக்கியதும் இளைஞன் உணவுக்காக இறங்கி சென்று எங்கேயாவது சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்காக போகிறான். கொஞ்ச நேரம் கழித்து அவன் சில பழங்களோட இளவரசியை பார்க்கறதுக்காக திரும்பி வரான். இளைஞன் கொண்டு வந்து கொடுத்த பழங்களை சாப்பிட்டதும் இளவரசிக்கு கொஞ்சம் தெம்பும் தைரியமும் வருது. அந்த சமயம் அவ்வழியாக சிலர் குதிரை மேலே வந்துட்டுருக்காங்க. அவர்களை பார்த்ததும் இளவரசி உதவி உதவி உதவின்னு உரத்த குரலில் பயங்கரமாக கத்துறா. குதிரை மீது வந்தவர்களில் ஒருவர் அந்த நாட்டோட அரசர். அதனால அவர் இளவரசியின் பக்கத்தில் குதிரையை நிறுத்திட்டு என்ன நேர்ந்தது அப்படின்னு கேட்குறாரு. இளவரசி அழுது கொண்டே தன்னோட கதை முழுவதையும் காஷ்மீர் நாட்டு மன்னனிடம் சொல்கிறா. இதை கேட்ட உடனே காஷ்மீர் நாட்டு மன்னன் தன் உடை வாளை எடுத்து அந்த இளைஞனை வெட்டி கொன்று விடுறான். இளவரசியை தன் குதிரை மேலே ஏற்றிக்கிட்டு அவனோட அரண்மனைக்கும் வந்துடுறான். இளவரசி அரண்மனைக்கு வந்த உடனே அரசர்கிட்ட பெர்சிய நாட்டுக்கே என்னை கொண்டு போய் சேர்த்து விடும்படி மன்னன்கிட்ட கேட்குறா. ஆனால் மன்னனோ, எனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு, உன்னை கொண்டு போய் உன் நாட்டில் விடுறதுக்கு, உன்னை நானே திருமணம் செய்து கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். இதை கேட்ட இளவரசி பெரிதும் வருத்தம் அடைகிறாள்.
காஷ்மீர் நாட்டு மன்னன் அவளை சிறை வைத்து அவளுக்கு காவலாக சில தாதி பெண்களையும் நியமிக்கிறான். காஷ்மீர் நாட்டு மன்னன் திருமணத்திற்கும் நாளை குறிச்சிட்டான். இதிலிருந்து தப்புவதற்கு இளவரசி பைத்தியம் பிடித்தவள் போல நடிக்க ஆரம்பிக்கிறாள். இதை அறிந்த அரசன் பல சிறந்த வைத்தியர்களை அழைத்து வந்து இளவரசிக்கு வைத்தியம் பார்க்க சொல்கிறான். உண்மையான பைத்தியமாக இருந்தால் தானே குணப்படுத்த முடியும். நம்ம இளவரசி அவங்களுக்கு தானே ஏற்படுத்திக்கிட்ட பைத்தியம் தானே, அது குணப்படுத்த எப்படி முடியும்? அவங்களே மனசு வச்சா மட்டும்தானே முடியும். அந்த சமயத்தில் ஊர் ஊராக இளவரசியை தேடி சுற்றி வந்த இளவரசன் காஷ்மீர் நாட்டுக்கு வந்துட்டான். அந்நாட்டு மக்கள் இளவரசிக்கு ஏற்பட்டிருக்க நோய் பற்றி வதந்தியாக எல்லா இடத்துலையும் பேசிக்கிறாங்க. வதந்தி இல்லை, அது உண்மைதான். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அது எதேச்சியாக இளவரசன் காதுகளில் விழ, சரி ஒருவேளை அந்த இளவரசி நம்ம தேடிக்கிட்டு இருக்க இளவரசியாக இருப்பாளோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் நம்ம இளவரசனுக்கு எழ, சரி போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அரண்மனைக்கு போகிறான். அங்கே போயிட்டு அவன் தன்னை ஒரு மருத்துவர் அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிறான். தன்னால் இளவரசியோட பைத்தியத்தை குணப்படுத்த முடியும்னு அவன் மன்னர்கிட்ட சொல்கிறான். காஷ்மீர் நாட்டு மன்னனும் அவனை இளவரசிக்கு மருத்துவம் பார்க்க அனுமதிக்கிறான். உடனே பெர்சிய நாட்டு இளவரசன் வங்க நாட்டு இளவரசி இருந்த அறைக்கு அழைத்து செல்லப்படுறாரு. அறை வாசலில் வந்ததும் தன்னுடன் வந்த காவலர்களிடம், நான் வைத்தியம் பார்க்கும்போது அறைக்குள்ள வேற யாரும் இருக்கக்கூடாது, எனவே நீங்கள் வெளியிலே நின்று கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள வெளியவே நிறுத்திட்டு இளவரசன் இளவரசியை தனிமையில் சந்திக்க போகிறான். அங்கு சென்றபோது இளவரசி தன்னோட முகத்தில் தானே அரைந்து கொண்டு அழுது கொண்டு இருக்கிறாள். அதை பார்த்த இளவரசனுக்கு மனசு கஷ்டமாக ஆயிடுது. உள்ளே நுழைந்த இளவரசன் இளவரசியிடம், இளவரசியே, என்னை தெரியவில்லையா? நான் யார் என்று நன்றாக பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தனக்கு பழக்கமான அன்பான குரலை கேட்ட உடனே இளவரசிக்கு வைத்தியர் வேடத்தில் வந்திருக்கிறது தான் விருப்பப்பட்ட பெர்சிய நாட்டு இளவரசர் தான் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சு போயிடுது. மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்பட இளவரசரிடம் எல்லா கதையையும் சொல்லிட்டு அவர் கையை பற்றி அழறா இளவரசி. கவலைப்படாதே, இங்கிருந்து எப்படியாவது ஒன்றை நான் மீட்டு கொண்டு போயிடுவேன். நமது மாய குதிரை என்ன ஆயிற்று அப்படின்னு சொல்லி இளவரசிக்கிட்ட கேட்குறான் இளவரசன். அது ஒரு உயரிய பொருள் அப்படின்னு அரசனுக்கு தெரியும். அதனால் அதை எங்கேயாவது இந்த அரண்மனையில் தான் வச்சிருப்பான். அது மட்டும் இல்லாமல் அதை இயக்க வேற அவனுக்கு தெரியாது. அதனால் அதை பத்திரமா எங்கேயாவது பாதுகாத்து வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி இளவரசி இளவரசர்கிட்ட சொல்கிறாரு. சரி, இன்று நீ உன் வியாதி குணமடைந்து விட்டதாக நடந்து கொள். விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்கள் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இரவு அரசரிடம் சிரித்து பேசி உணவருந்தி மகிழ்ச்சியாய் இரு. மற்றவற்றை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அன்று அரசன் இளவரசியை பார்க்க சென்ற போது இளவரசி அவனை சிரித்த முகத்துடன் வரவேற்று அவனுக்கு உணவளிக்கிறா. இதை கண்டதும் காஷ்மீர் நாட்டு மன்னனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மறுநாள் புதிய வைத்தியனை வரவழைத்து பாராட்டி தள்ளுறாரு. அரசே, இளவரசியின் நோய் பரிபூரணமாக குணமடைஞ்சிடுச்சுன்னு சொல்ல முடியாது. இந்த மந்திர குதிரையின் சக்தியினால தான் அவ இப்படி பைத்தியம் பிடிச்சவள் போல ஆகிவிட்டாள். இப்பொழுது அவள் தற்காலிகமாக தான் குணமடைஞ்சிருக்கா. முழுவதுமாக குணமடையணும்னா அந்த மந்திர குதிரைக்கும் சில மந்திரங்கள் ஜபித்து அதை போக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இளவரசன் அந்த காஷ்மீர் நாட்டு மன்னன் கிட்ட சொல்கிறான். சரி, என்னுடன் வா அப்படின்னு காஷ்மீர் நாட்டு மன்னன் அந்த மாய குதிரை இருக்கிற இடத்துக்கு இளவரசனை கூட்டிட்டு போறாரு. அந்த மாதிரி ஒரு தனியான இடத்துல மந்திர ஜபம் செய்தா அது பலிக்காது. இவ்வூர் மைதானத்தில் ஊர் மக்கள் அனைவரையும் கூட்டி அந்த இடத்துல அந்த மாய குதிரையை கொண்டு வந்து நிறுத்தணும். இளவரசியை நன்கு அலங்கரித்து உரிய உயரிய ஆடை ஆபரணங்களை அணிவித்து அழைத்து வர வேண்டும். அங்கு நான் வந்து இளவரசிக்கும் மாய குதிரைக்கும் மந்திர ஜபம் செய்வேன் என்று இளவரசன் காஷ்மீர் நாட்டு மன்னனுக்கிட்ட சொல்கிறான். காஷ்மீர் நாட்டு மன்னனும் பெர்சிய நாட்டு இளவரசன் சொன்னது போலவே அந்த நகரோட மையப்பகுதியில் இருந்த ஒரு பெரிய மைதானத்தில் ஊர் மக்கள் அனைவரையும் கூட்டி அதுக்கு நடுவில் இளவரசியையும் அந்த மாய குதிரையையும் வர வைத்து நிற்க வைக்கிறான். இளவரசன் மைதானத்திற்கு வந்த உடனே தன்னிடமிருந்த ஒரு வாசனை தைலத்தை எடுத்து இளவரசி மீதும் மாய குதிரையின் மீதும் தெளிக்கிறான். ஏதோ மந்திரம் ஜபிப்பது போல சில பாவனைகளை செய்கிறான். பின்னர் இளவரசியை குதிரை மேல் ஏறி அமர்ந்து கொள்ள சொல்கிறான். அதே போல் இளவரசியும் அது மேலே ஏறி அமர்ந்துக்கிறாங்க. உடனே அது மேலே அவனும் ஏறி அமர்ந்து குதிரையோட வலது கழுத்து பக்கம் இருக்கக்கூடிய அந்த மறையை திருகிறான். மறுகணம் அந்த மாய குதிரை மேலே எழும்பி பறக்குது.
இதை பார்த்த காஷ்மீர் நாட்டு அரசர், அவனை பிடியுங்கள், அவனை பிடியுங்கள் என்று காவலர்களை விரட்ட வானத்தை நோக்கி சென்றுட்டு இருந்த அந்த மாய குதிரையை அவங்களால பிடிக்கவே முடியலை. அப்போது இளவரசன் காஷ்மீர் நாட்டு அரசனை பார்த்து, அரசனே, அடுத்த முறை நீ எந்த ராஜகுமாரியவாது மணக்க விரும்பினால் முதல்ல அவளுக்கு ஓ மேலே விருப்பம் இருக்கா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சு கொண்டு அதுக்கப்புறமா அவளை மணந்துக்கோ அப்படின்னு கத்தி சொல்லிட்டு மாய குதிரையில் இளவரசி கூட இரண்டாம் முறை பயணம் செய்ய தொடங்குறான். மாய குதிரை எங்கும் நிற்காமல் பெர்சிய நாட்டுக்கு நேராக சென்றது. அங்கு தரை இறங்கியதும் அவனுக்கும் வங்க நாட்டு இளவரசிக்கும் கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது. பின்பு அவர்கள் வங்க நாட்டுக்கு சென்று இளவரசியின் தந்தையாரிடமும் அனுமதி பெற்று தங்களது திருமணத்தை கோலாகலமாக கொண்டாடினர். இத்துடன் இந்த கதை நிறைவு பெறுகிறது. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நம்ம வஷிபா டேல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது Vashiba Tales, நான் உங்கள் வஷிபா. பாய்.